ஏஐ நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சமீபத்திய வளர்ச்சியில், பெரிய அளவிலான லஞ்சம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் இராணுவ பொது பணியாளர்களின் துணைத் தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக ரஷ்ய செய்தி அறிக்கைகள் கூறுகின்றன. லெப்டினன்ட் General அலெக்சாண்டர் லின்னிகோவ் சமீபத்தில் பொது ஊழியர்களுக்கு பெயரிடப்பட்டவர். புதன்கிழமை கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இராணுவ உயர் அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கை சமீபத்தியது. சமீபத்திய மாதங்களில் பல மூத்த ஜெனரல்கள் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிரெம்ளின் செய்தித் தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், பாதுகாப்பு அதிகாரிகளின் கைது அலை இராணுவத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை சுட்டிக்காட்டவில்லை. இராணுவத்தில் ஊழலுக்கு எதிராக போராடும் முயற்சியின் ஒரு பகுதியே இந்த கைது நடவடிக்கை என்று அவர் கூறினார். இருப்பினும், சில ஆய்வாளர்கள் உக்ரைனில் போரை கிரெம்ளின் கையாள்வதில் இராணுவத்திற்குள் வளர்ந்து வரும் அதிருப்தியின் அறிகுறியாக இந்த கைதுகள் இருக்கலாம் என்று நம்புகின்றனர்.